எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T twenty உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்று போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸ் நாடுகள்ல தான் நடைபெறுது. அந்த ஆடுகளங்கள் இந்தியாவுக்கு கை தேர்ந்த ஆடுகளங்கள் தான். மேலும் இந்தியாவுக்கு சாதகமா ஸ்பின்னர்ஸ் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுல மைதானங்கள் இருக்கு. இந்த நிலையில இந்திய அணி தொடர்ந்து மூணு போட்டிகள்ல வெற்றி பெற்றாலும் சில குறைகள் இருக்கத்தான் செய்யுது. குறிப்பா விராட் கோலி பேட்டிங்ல தடுமாறி வர்றது ரசிகர்களை வேதனை அடைய செஞ்சிருக்கு. இது வரைக்கும் விராட் கோலி மூணு போட்டிகள்ல மொத்தமா ஐந்து ரன்கள் தான் அடிச்சிருக்காரு. இருந்தாலும் அவரை பத்தி கவலைப்பட வேணாம், அவரை கொஞ்சம் தனியா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்க அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விராட் கோலி அரசனுக்கெல்லாம் அரசன், அவரை பற்றி கவலைப்பட வேணாம், கொஞ்சம் கோலியை தனியா விடுங்க. நாளை இந்திய அணி ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக தான் விளையாட இருக்காங்க, நிச்சயமா அவர் ரன் அடிப்பார், இந்தியாவுக்கு பெரிய வெற்றியை அவர் பெற்றுக் கொடுப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் பவுலிங் பத்தி பேசின அவரு, நான் வந்து இந்திய அணியின் கேப்டனா இருந்தேன்னா குல்தீப் யாதவை தான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காரு. முகமது சிராஜ் நல்ல பவுலரா இருந்தாலும் குல்தீப் யாதவ் இந்திய அணியின் ஒரு மேட்ச் வின்னரா திகழ்வார் அப்படின்னு அவர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து பேசின ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் மேத்யூ ஹைடன், மேற்கிந்திய தீவுகள் ஆடுகளங்கள்ல இருநூத்தி ஐம்பது ரன்கள் எல்லாம் அடிக்கிறது ரொம்ப கடினம் அப்படின்னு நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது ரன்கள் அடிச்சாலே வெற்றி பெற்றலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த இலக்கை எட்டணும் அப்படின்னா விராட் கோலி மாதிரி புத்திசாலித்தனமா விளையாடணும் அப்படின்னு விராட் கோலியின் அனுபவம் இந்த ஆடுகளங்கள்ல நிச்சயமா கை கொடுக்கும் அப்படின்னு ஹைடன் கூறியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.